திருவள்ளூர் அடுத்த பொன்னாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தசரதன் மகன் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் ஜோதிராமன். இவர் வீட்டு அருகே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தேள் கடித்ததில் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி மாணவன் உயிரிழப்பு. திருவலங்காடு போலீசார் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காடு ஒன்றியம் மணவூர் அடுத்த பொன்னாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி கூலி தொழிலாளி தசரதன். இவரது மகன் இதே ஊரில் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கின்றார். 11 வயது உடைய ஜோதிராமன் இவர் வீட்டு அருகே சக மாணவர்களுடன் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இவரை கடும் விஷம் கொண்ட கருந்தேள் கடித்துள்ளது. ஆனால் இதனை பொருட்படுத்தாமல் மாணவன் விளையாடிவிட்டு கடித்தது தேள் என்று தெரியாமல் இவரது வீட்டில் தந்தை தாயாரிடமும் தேள் மாதிரி ஒன்று கடித்தது மயக்கமாக வருகின்றது என்று கூறியுள்ளார். உடனடியாக மாணவனின் தந்தை தசரதன் மற்றும் தாய் ஆகியோர்கள் மாணவனை உடனடியாக திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்துக் கொண்டு சென்று உள்ளனர். அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த மாணவன் ஜோதிராமன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டார். சம்பவம் குறித்து திருவலங்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கடும் விஷம் கொண்ட கருந்தேள் கடித்து அரசு பள்ளி 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.